எல்லாம் வல்ல பக்தர்களுக்கு இறையடியார்களுக்கெல்லாம் காசி யாத்திரை செல்ல வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணங்கள் இருக்கின்றது. அவை எப்படி செய்ய வேண்டும் என்கின்றதை நமது வாத்தியார் அருமையாக ஒரு குழந்தைக்கு சொல்வதைப் போல சொல்லியிருக்கார். இதெல்லாம் நம்முடைய காசி யாத்திரையுடைய தேன் துளிகள் என்று அதை அழகாக சொல்லியிருக்கிறார். இப்பொழுது சொந்த ஊரில் உள்ள காசி விஸ்வநாதரின் அனுமதி அதை பற்றி பார்ப்போம். சேது எனப்படும் இந்த ராமேஸ்வரத்தில் அங்கிருந்து சமுத்திர மண்ணை எடுத்து சென்று காசியில் கங்கையில் சேர்த்து அங்கிருந்து கங்கை மண்ணை திரும்பவும் எடுத்து வந்து அதனை ராமேஸ்வர சமுத்திரத்திலே சேர்க்க வேண்டும். இது சேது காசி யாத்திரையின் ஒரு அங்கமாக இருக்கின்றது. இயன்றவரை இதை இளம் வயதிலேயே சேது காசி யாத்திரை மேற்கொள்வது மிகவும் சிறப்பாகும். தம் குல தேவதையை துதித்து இஷ்ட தே தெய்வமூர்த்தியையும் வணங்கி தாம் வசிக்கின்ற ஊரிலே சொந்த ஊரிலே உள்ள ஸ்ரீ காசி விஸ்வநாதர் விசாலாட்சி சன்னதிக்கு சென்று முறையான அபிஷேக ஆராதனைகளுடன் இயன்ற அளவு அன்னதானம் செய்து காசி விஸ்வநாதரின் அனுமதி வேண்ட வேண்டும். பிறகு தீர்த்த யாத்திரையின் முதல் அங்கமான சேது யாத்திரையை மேற்கொள்ளப் போகிறோம். கவனமாக கேளுங்கள். எப்படி? ராமேஸ்வரத்தில் அனைத்து தீர்த்தங்களிலும் நீராடி ஸ்ரீராமர் பாதம் அமைந்துள்ள கடற்கரைக்கும் சென்று ஸ்ரீராம நாம தாரக மந்திரத்தை நன்றாக ராம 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 ராம் என்று ஓதியவாறு, இல்லை என்றால் அந்தந்த தினத்திற்கு உரிய ராமநாமத்தை ஓதியவாறு சமுத்திர மண்ணை எடுத்து மஞ்சள் துணியிலே முடிஞ்சு கொள்ள வேண்டும். ராமேஸ்வரத்தில் அன்னதானம், வஸ்திரதானம் போன்ற தானங்களுடன் சேது யாத்திரையின் முதல் அங்கம் நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்து பார்ப்போம். ராமேஸ்வர யாத்திரை ரெண்டு. நந்திசேகர அந்த நந்தி சேகர தரித்த ராமன் நாமமே என்ன? நந்தியினுடைய கொம்புகளில் எப்படி ராமநாமம்? அதை பார்ப்போம். பிரபஞ்சத்திலே ராமநாமம் எவர் எங்கு ஓதினாலும் சொன்னாலும் அவற்றை தம் திரு கொம்புகளிலே சேர்கின்ற அதி அற்புதமான நந்தி மைசூர் சாமுண்டி மலையில் உள்ள நந்தீஸ்வரர். இதை பற்றி நமது அகஸ்திய விஜயத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலே அருமையாக நமது வாத்தியார் கொடுத்திருக்கார். காசியில் மரிக்கும் பாக்கியம், இறக்கும் பாக்கியம் பெற்றோரின் காதுகளிலே ஸ்ரீ பரமேஸ்வரனாக அவரே ராம தாரக மந்திரத்தை ஓதுகின்றார் என்பது எல்லோருக்கும் தெரியும். சிவபெருமான் ராமநாமத்தை ஓதுவதற்கு எந்த நந்தியை வாகனமாக ஏற்று காசியில் எழுந்து அருள்கின்றாரோ அந்த நந்தீஸ்வரரை காசிக்கு செல்லும் முன்பு தரிசிப்பது மிக மிக விசேஷமானதாகும். இது எவரும் அறியாத ஆன்மீக ரகசியம். இப்பொழுது தெரிந்து கொள்வோம். குறிப்பிட்ட சில சிவரகசிய உபாசகர்களும் வீர சைவர்களும் திருக்கைலாயம், மானசரோவர், கைலாசமலை யாத்திரை புரிந்தவர்களும் இன்றும் கடைபிடிக்கின்ற காசி யாத்திரை முறை இது. இதனால் கிட்டும் பலன்களோ சொல்லியும் மாளாத அளப்பரிய பலன்கள் கிட்டும். சேது யாத்திரைக்கு பின், அதாவது முதல்ல சேது யாத்திரையை முடிச்சிட்டோம், சாமுண்டி மலைக்கு இப்பொழுது போகிறோம். இந்த நந்தீஸ்வரரை தரிசித்து பச்சை வேர்க்கடலை, அந்த தோலோடு இருக்க பாருங்க, அந்த வேர்க்கடலைகளை அப்படியே மாலைகளாக தொடுத்து வாழை நாரில் மாலை கட்டி பெரிய மாலையாக கட்டணும். நாற்பது அடி நீளம் கூட வரும். அந்த நந்திக்கு சாற்றி வழிபட வேண்டும். இங்கு நந்திக்கு வேர்க்கடலை பாயசம் படைத்து தானம் அளிப்பது மிக மிக விசேஷமாக இருக்கு. குறைந்தது ஆயிரத்தெட்டு முறையாவது ராம நாம தாரக மந்திரத்தை எல்லோரும் கூட்டாக சேர்ந்து ஏகமனதாக ஜபிக்க வேண்டும். இத்துடன் சேது காசி யாத்திரையின் இரண்டாம் அங்கம் நிறைவு பெறுகின்றது. இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் வந்தது. மூன்று, ராமேஸ்வரம் சாமுண்டி மலை தல யாத்திரைக்கு பிறகு காசிக்கு யாத்திரை எப்படி? காசி யாத்திரை செல்வதை பற்றி நம்ம வாத்தியார் அருளிலிருந்து உள்ளதை இங்கே பார்ப்போம். இந்த யாத்திரைகளை அடுத்தடுத்துள்ள மேற்கொள்ள வேண்டுமா அல்லது இடையிலே வேறு காரியங்களையோ அல்லது அலுவல்களையோ நடத்தி கொள்ளலாமா என்ற வினாக்கள் எழும். பொதுவாக சேது காஸ் காசி யாத்திரைக்காக உள்ளூர் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் விசாலாட்சி சன்னதியிலே சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். செய்து ஒரு அது செய்து கொண்ட ஒரு மண்டலத்திற்குள் நாற்பத்தி ஐந்து அல்லது நாற்பத்தி எட்டு நாட்கள் ராமேஸ்வரம், சாமுண்டி மலை, காசி ராமேஸ்வரம் என்று யாத்திரையை முழுமையாக நிறைவு செய்வதே மிக மிக சால சிறந்தது என்று நமது வாத்தியார் சொல்லியிருக்கார். நான்கு, காசியிலே தரிசிக்க வேண்டிய மூர்த்திகளும் செல்ல வேண்டிய இடங்களும் பல பல உள்ளன. இதை பற்றி பார்ப்போம். சேது காசி யாத்திரையின் பிரதானம அங்கமாக காசியில் நிறைவேற்ற வேண்டிய முக்கியமான இறைப்பணிகளை, நல் காரியங்களை சித்தர்கள் நமக்கு வகுத்து தந்துள்ளார்கள். ஒன்று, காசியில் கங்கை கரையில் அறுபத்தி நாலுக்கும் மேற்பட்ட ஸ்நான கட்டங்கள் இருப்பினும் அவற்றில் மிக மிக முக்கியமானவை அனுமான் காட், மணிகர்ணிகா காட், ஸ்ரீ ஹரிச்சந்திரா காட் போன்ற ஸ்நான கட்டங்களில் பிண்டமிட்டு பித்திருக்களுக்கு பித்திருக்களுக்கெல்லாம் முறையாக தர்ப்பணம் அளிக்க வேண்டும். தாமே சமைத்த உணவினை பித்ரு தர்ப்பணத்திற்கு பின் அன்னதானமாக அதை அளித்தல் பித்திருக்களின் அபரிமிதமான அனுகிரகத்தை பெற்றுத்தரும். வாழ்க்கையில் இது நமக்கு கிடைக்கின்ற பெரும் பாக்கியம். மேலும் காசி விஸ்வநாதர் பகுதி மூன்று, ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஸ்ரீ காசி விசாலாட்சியை தரிசித்த பின்பு ராமேஸ்வரத்திலிருந்து நீங்கள் எடுத்து வந்தீங்கல்ல அந்த புனிதமான ராமர் பாதத்தினுடைய மண்ணை, அதை கங்கையில் கரைத்து கரைத்த இடத்திலேயே சிறிது மண்ணை எடுத்து அதே மஞ்சள் துணியில் மடித்து ஸ்ரீ பூமாதேவிக்கு நன்றி சொல்லி, பூமாதேவி உன்னிட்டே இந்த மண்ணை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ கங்காதேவியையும் மனசார வணங்கி அம்மண்ணை மிக மிக பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். மூணு, அன்னபூர்ணேஸ்வரியை வணங்கி அந்த இடத்திலே யாசிப்பவர்கள், உங்களுக்கு தெரியும், ஏழைகள் யாசனம் யாச்சகம் வாங்குபவர்களுக்கு அன்னதானம் இடுவதும் மிக மிக முக்கியமானதாகும். திருதியை திதியிலே இங்கு அன்னபூர்ணேஸ்வரி திருதியை திதி நேரம் பார்த்து அங்கே போயிட்டீங்கன்னா இப்படிப்பட்ட தான தர்மங்களை செய்யும் பொழுது ஸ்ரீ அம்மனின் அருளை அதிகமாக, அன்னபூர்ணேஸ்வரி அருளை அதிகமாக நமக்கு பெற்றுத்தரும். இதனால் எந்த நா என்ன நடக்கும்? எந்த காலத்திலும் வாழ்க்கையிலே உணவிற்கான சாப்பாட்டுக்கான பஞ்சமே ஏற்படாது. எப்படிப்பட்ட நோயின் நொடியிலும் உணவின் சாரத்தை உடல் ஏற்றுக்கொள்ளும். அனைத்து அன்னத்வேஷம் இவைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளும். நாலு, காசியில் ஸ்ரீ காலபைரவர் தரிசனம் மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். ஸ்ரீ காலபைரவருக்கு புனுகு சாற்றுதல் மிக மிக விசேஷமானதாகும். மேலும் காலபைரவ மூர்த்திக்கு முந்திரி பருப்பை சாற்றி மாலையாக, எப்படின்னா முந்திரி பருப்பை தொடுத்து மாலையாக சாத்தி வழிபடுவதால் மரண பயம் முழுமையாக அகலும். இரவு பகலை பிரிக்கும் ஆன்மீக உணவுதான் இந்த முந்திரி பருப்பு. இதனால் காலத்தின் மகிமை உணர்ந்து பிறப்போ இறப்போ இரண்டுமே இறைவன் தரும் வரம் என உணரும் பக்குவம் கெட்டும். இதுவே மரண பயத்தை நீக்கும் எளிய உபாயமாகும். ஐந்து, கங்கையின் எதிர்க்கரையில் உள்ள வியாசகாசிக்கு சென்று ஸ்ரீ கணபதியையும், அதாவது சிந்தாமணி கணபதினு இருக்கார், ஸ்ரீ வியாச பகவானையும் தரிசிக்க வேண்டும். தாய் இல்லாதவர்கள் இங்கு தாய்க்கு தர்ப்பணமிடுதல் உத்தமமான ஒரு வழிபாடு. இங்கு தேவமொழி அல்லது தமிழ் மொழி, தமிழ் ம மறைகள், திவ்ய பிரபந்தம், தேவாரம், திருவாசகம் போன்றவற்றை ஓதி தேவ கடனுக்கு ஓரளவு பிராய்ச்சித்தம் காண வேண்டும். ஆறு, காசியில் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் அது செல்வதற்கு முன்னும் அந்த வழியிலே கழுதை வாகனத்திலே எழுந்து அருளியிருக்கும் ஸ்ரீ சோழியம்மன் அல்லது அழுதாளம்மன் என்று சொல்வார்கள். அதனுடைய சன்னதியிலே சோழிகளை சமர்ப்பித்து வணங்கி புது ஆடைகளை நிறைய தானம் செய்தல் வேண்டும். இதனால் வாழ்க்கையில் எக்காலத்திலும் உடைக்கு பஞ்சமே வராது, பாயில் படுத்து உழல்கின்ற அவல நிலை வராது. ஏழு, காசி யாத்திரையின் இறுதி கட்டமாக அமைதியாக ஓரிடத்தில் அமர்ந்து ஸ்ரீ ராமநாம தாரக மந்திரத்தை ஓதுவதும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய என்னும் பஞ்ச அட்சரத்துடன் பஞ்சாட்சரத்துடன் சேர்த்து தியானிக்க வேண்டும். இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு நவம்பர் இதழி நீங்கள் வாங்கி கையில் வைத்து கொண்டால் உங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும். பிறகு மீண்டும் ராமேஸ்வரம் பயணிப்போம். காசி யாத்திரை அருள் உரையை பார்ப்போம். காசி திருத்தல யாத்திரை முடிந்த பின்பு மீண்டும் ராமேஸ்வர யாத்திரை தொடர்கின்றது. காசியில் எடுத்த வந்த மண்ணை ராமேஸ்வரம் கடற்கரையில் மண்ணுடன் சேர்த்து சிறு சிவலிங்கம் செய்து ஸ்ரீ ராமநாம தாரக மந்திரத்தை குறைந்தது ஆயிரத்தி எட்டு முறை ராம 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 ராம் அப்படி ஓதி வணங்கி அந்த சிவலிங்கத்தை கடல் நீரில் கரைத்து விட வேண்டும். இத்துடன் இதனுடனும் சேது காது காசி யாத்திரை பரிபூர்ணம் அடைகின்றது. தொடர்ந்து பார்ப்போம். காசி யாத்திரையினுடைய ரொம்ப விரிவாக பார்க்கும்போது பகுதி இரண்டாக பார்ப்போம். அக்காலத்தில் எப்படி செய்தார்கள் என்று.